பாரத புண்ணிய பூமியின் தலைசிறந்த இதிகாசங்களுள் மகாபாரதம் ஒன்று அதில் பாண்டவர்களில் மூத்தவன் யுதிஸ்ரீரன் சகுனியோடு சூதாடி தோற்றதன் விளைவாக ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாசம் அதாவது தாங்கள் யார் என்பதை வெளிக்காட்டி கொள்ளாமல் தலைமறைவாக இருத்தல் வேண்டுமென விதிக்கப்பட்ட நிபந்தனைக்குட்பட்டு மறைந்திருந்த காலம் தாங்கள் யார் கண்ணிலும் படாமல் ஒரு வருஷ காலத்தை ஓட்ட வேண்டுமானால் என்பதை முடிவு செய்தார்கள் அவர்கள் அந்த நுழையும் முன் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு வன்னிமரப் பொந்தில் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் மறைத்து வைத்துவிட்டு தனித்தனியாக பிரிந்து போய் நகரினுள் நுழைந்தார்கள் தங்கள் முயற்சி வெற்றி பெற வேண்டுமென்று யுதிஷீரன் துர்க்கையிடம் வேண்டிக் கொண்டான் விராட ராஜாவிடம் சென்று யுதிஷ்டிரன் தன்னை கனகன் என்னும் பெயர் கொண்ட ஒரு பிராமண பண்டிதன் என்று சொல்லிக் கொண்டு பகடை ஆட்டத்திலும் வல்லவன் என்று சொல்லி அரசனின் தோழனாக சேர்ந்துவிட்டான் பீமன் தன்னை வல்லாளன் என்று கொண்டு மல்யுத்தமும் செய்வேன் என்று சொல்லி விராட ராஜாவின் அரண்மனையில் சமையல் செய்பவனாக சேர்ந்தான் அர்ஜுனன் பெண் வேடம் அணிந்து கொண்டு சற்று ஆண்மையை வெளிக்காட்ட தன் பெயர் பிரகண்ணலை என்றும் தான் ஒரு பேடு என தெரிவித்து அந்தபுரத்தில் வேலைக்கு சேர்ந்தான் நகுலனோ தமக்ரத்தி என்னும் பெயரோடு அரண்மனை குதிரை லாயத்தில் குதிரைகளை பழக்கும் பணியில் ஈடுபட்டான் சகாதேவனோ தந்திரிபாலன் என்னும் பெயரோடு மாட்டு தொழுபத்தில் பணியாற்ற தொடங்கினான் இப்படி பாண்டவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களை வெளிக்காட்டி கொள்ளாமல் விராட மன்னனின் வெவ்வேறு பணிகளில் அமர்ந்து கொண்ட அதே நேரத்தில் நகரத்து விராட வீதிகளில் ஒரு வேலைக்காரி போல பாஞ்சாலி நடந்து செல்கிறாள் வேலைக்காரி என்பதை சைரந்திரி என்று தன்னை கூறிக்கொண்ட பாஞ்சாலி அதற்கேற்ப கிழிந்த உடைகளை அணிந்திருந்தாள் பெயரழகியான திரௌபதி என்னதான் கந்தை உடைக்குள் தன்னை மறைத்து கொண்டாலும் அழகு வெளிப்படாமல் போகுமா தெருவில் போவோர் வருவோர் எல்லாம் அவள் மீது கவனம் செலுத்தினார்கள் அரண்மனை மேல்தட்டில் நின்று பார்த்து கொண்டிருந்த ராணி சுதேசனா என்பவள் கண்களில் இந்த தென்பட்டாள் அவள் நிலையை கண்டு மனமெருங்கி அவளை அழைத்து வரச் செய்து அவள் வரலாற்றை கேட்டாள் சொன்னாள் மகாராணி எனக்கு ஐந்து கந்தர்வர்கள் கணவர்களாக இருக்கின்றார்கள் ஒரு சாபத்தின் காரணமாக ஒரு வருஷ காலம் நான் அவர்களிடமிருந்து பிரிந்து வாழ வேண்டும் இந்த ஒரு வருஷ காலம் முடிந்ததும் அவர்கள் வந்து என்னை அழைத்து செல்வார்கள் அதுவரை எனக்கு அடைக்கலம் தாருங்கள் நான் தங்களுக்கு மலர் மாலைகள் தொடுத்தும் அழகுபடுத்தியும் தோழியாக இருந்து பணிவிடை செய்வேன் என்றாள் ராணி சுதேசா உடனே ஒப்புக்கொண்டாலும் இவளது அழகு தொல்லை கொடுத்தால் என்ன செய்வது என்று யோசனை செய்தாள் அவளது சந்தேகத்தை சைந்தரியிடமே கேட்டாள் ராணி அதற்கு அவள் சொன்னாள் தாயே நான் தங்களுடனேயே தங்கிக் கொள்கின்றேன் பிரிந்து தானே தொல்லை இருந்தாலும் எனது கந்தர்வ கணவர்கள் எனக்கு எப்பொழுதும் காவலாக இருந்து காப்பாற்றுவார்கள் முறைதவரை யாரேனும் நடக்க முயன்றால் அவர்களை என் கணவன்மார்கள் குன்றுவிடுவார்கள் ஆகையால் அஞ்ச வேண்டாம் என்றாள் ராணியின் பரிபூர்ண சம்மதத்தோடு சைந்தரி அங்கேயே ராணியின் தோழியாக தங்கிக் கொண்டாள் விராட நாடு அற்புதமான வளம் மிகுந்த நாடு அங்கு எப்பொழுதும் திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும் மகா சிவராத்திரி அங்கு விமர்சையாக கொண்டாடப்படும் பத்து நாட்கள் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் பல போட்டிகள் நடக்கும் அவற்றில் மற்போரும் ஒன்று பல தேசங்களில் இருந்தெல்லாம் மன்னர்கள் வந்து அங்கு குவிந்தனர் ஒன்றிலிருந்து வந்திருந்த மன்னன் ஒருவன் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெற்றதோடு தன்னை எதிர்க்க எவரும் இல்லை என்று முழக்கம் செய்து கொண்டிருந்தான் மன்னருக்கு இந்த செய்தி மன வருத்தத்தை கொடுத்தது இவனை எதிர்த்து மல்யுத்தம் செய்ய நம் நாட்டில் எவரும் இல்லையா என வருந்தினான் அப்போது கனகன் என்னும் பெயரில் மன்னனிடம் நண்பனாக விளங்கிய யுதிசீரர் சொல்கிறார் மன்னா கவலை வேண்டாம் தங்கள் அரண்மனை மடைப்பள்ளியில் பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கும் சமையல்காரன் வள்ளாளன் சிறப்பாக மற்போர் புரிவதை நான் பார்த்திருக்கின்றேன் அவனை இந்த வேற்று நாட்டானோடு போட்டியிட வைத்து வெற்றி பெற செய்யலாம் அவன் நிச்சயம் வெல்வான் என்றார் அரசர் உடனே வல்லாளனை அழைத்தார் அவனை புதிய மற்போர் வீரனை எதிர்த்து மற்போர் புரிய முடியுமா என்றார் வல்லாளன் ஒப்புக்கொண்டான் அங்கனமே வல்லாளன் புதியவனை எதிர்த்து களம் இறங்கினான் இரண்டு யானைகள் மோதி கொண்டது போல இருவரும் மோதி கொண்டார்கள் எடுத்த எடுப்பில் வள்ளலன் தன் திறமையை வெளிக்காட்டவில்லை மெல்ல மெல்ல அவன் தன் வேலையை காட்ட ஆரம்பித்தான் ஆணவத்தோடு புதியவன் போரிட துவங்கும் சமயம் வல்லாளன் தன் திறமையை எடுத்துவிட்டான் கூட்டம் ஆர்ப்பரிக்க புதியவன் மண்ணைக்கவ வள்ளாளன் வெற்றி வீரனாக மார்பில் குத்தி கொண்டு தன் வெற்றியை கொண்டாடினான் ராணி சுதேசனாவுக்கு ஒரு தம்பி இருந்தான் அவன் பெயர் கீஷகன் பயங்கரமான பலசாலி அவன் அந்த நாட்டு படைத்தலைவன் அதோடு அரசரின் மைத்துணன் என்கின்ற திமிர் உண்டு அவனுக்கு பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம் பத்து மாதங்கள் முடிந்த நிலையில் அவர்களுக்குள் ஒரு சோதனை உண்டானது கீஷகன் வடிவத்தில் ஒருநாள் அவன் தன் சகோதரியின் அந்த புறத்திற்கு சென்றான் அங்கு ராணிக்கு உதவி புரிந்து கொண்டிருந்த தோழி சைரந்தரியை பார்த்து விட்டான் அவளுடைய அழகில் மயங்கி அந்த பனிப்பெண்ணை தன்னிடம் ஒப்படைக்கும்படி சகோதரி சுதேசனாவிடம் கேட்டான் அவள் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் பிடிவாதமாக அந்த வேலைக்காரி தான் வேண்டும் என்று கீஷகன் அடம் பிடித்தான் அவளுடைய கணவன்மார்கள் தீங்கு செய்வார்கள் எனும் எச்சரிக்கை செய்தும் அவன் கேட்டதாய் இல்லை வேறு வழியறியாத ராணி தன் சேடியான சைரந்தரியை கீஷகனின் மாளிகைக்கு சென்று சிறிது மதுபானம் எடுத்து வரும்படி கட்டளையிட்டாள் மறுத்து பேச முடியாத சைரந்தரி எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள் தனக்கு பதிலாக வேறு யாரையாவது அனுப்பும்படி ராணி கேட்கவில்லை பிடிவாதமாக அவளையே போகச் சொன்னாள் கீஷகன் கொடுத்த அழுத்தம் அல்லவா வேறு வழி இல்லை இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு தன் கணவன்மார்கள் மீதிருந்த நம்பிக்கையில் தாம் எப்படியும் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கையில் சைரந்திரி கீஷகன் அரண்மனைக்கு சென்றாள் கண்டதும் இன்ப உணர்வு மேலிட கீஷகன் தன்னை மறந்து அவளை கட்டி அணைக்க முயன்றான் மிக நளினமாக அவன் பிடியிலிருந்து தப்பினாள் சைரந்திரி ஓடி அரண்மனையின் சபைக்கு நடுவே சென்று உதவி கேட்டு அலறினாள் அப்போது அங்கு கூடியிருந்த விராட ராஜா உட்பட அனைவரும் பயத்தில் உறைந்து போயிருந்தார்கள் விபீஷகனை கண்டு அவர்களுக்கெல்லாம் அத்தனை பயம் அருகில் இருந்த யுதுஸ்ரீரரும் பீமனும் கூட தங்களை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருந்தார்கள் பீமன் கட்டுப்பாட்டை இழந்து பொறுமை இழக்கும் நிலைக்கு வந்தது கண்டு அருகில் இருந்த யுதுஸ்ரீரர் அவனை சமையல் கட்டில் விறகு பிளக்க வேண்டுமாம் போ என்று அனுப்பி வைத்தார் எப்படியும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்த சைந்தரி சமையற் கூடத்தில் பீமனை ரகசியமாக சந்தித்து தன்னை காப்பாற்ற வேண்டினாள் சூழ்நிலையை நன்கு ஆராய்ந்து பீமன் சைரந்திரியிடம் சொன்னான் கீஷகன் ஆசைக்கு இணங்குவது போல பாசாங்கு செய்து நள்ளிரவில் தனித்து வந்து உன்னை சொல் நான் அங்கு நள்ளிரவில்லை கவனித்துக் கொள்கிறேன் என்றான் பீமன் சொன்ன ஏற்பாட்டின்படி திரௌபதி என்னும் சைரந்தரை நடந்து கொண்டாள் அவள் சம்மதத்தை கேட்டு கீஷகன் இன்ப அதிர்ச்சி அடைந்தான் இரவு எண்ணி தவம் இருந்தான் இரவும் வந்தது சைரந்தரை சொன்ன நாட்டிய சாலைக்குள் எதிர்பார்ப்புகளோடும் இன்ப கனவுகளோடும் நுழைந்தான் உள்ளே மங்கிய வெளிச்சம் அருகில் கட்டிலில் ஒரு உருவம் போர்வையால் மூடிக்கொண்டு படுத்திருப்பதை படித்திருப்பதை பார்த்தான் கீஷகன் அவன் இதயம் மிக வேகமாக படபடவென்று அடித்து கொண்டது உடலெங்கும் இன்ப உணர்வு பரவியது கட்டிலருகில் சென்றான் மெல்ல போர்வையால் மூடிய தேகத்தை தொட்டான் அந்த உருவம் அசைந்தது எழுந்தது பலம் மிகுந்த ஒரு ஆண் கீஷகனோடு போரிடத் தொடங்கினான் இருவரும் பலமாக மோதி கொண்டார்கள் ஒருவன் உள்ளம் காம இச்சையால் கழிகொண்டிருந்தது மற்றொருவன் உள்ளமோ பழிவாகும் உணர்வில் இரத்த கொண்டு போராடியது கையில் கிடைத்த கீசகனை மாவு பிசைவது போல பிசைந்து கொன்றான் வல்லாளன் பிறகு சென்று குளிர்ந்த நீரில் விட்டு உடலெங்கும் சந்தனம் பூசிக்கொண்டு படுத்து நன்கு உறங்கினான் பொழுது விடிந்தது ஊரெல்லாம் செய்து பரவியது காம வெறி பிடித்த கீசகனை ஏதோ கந்தர்வர்கள் வந்து பிசைந்து கொன்று விட்டார்கள் என்று விராட ராஜாவும் ராணி சுதேசனாவும் நாட்டு மக்களுக்கும் அரண்மனையில் பணியாற்றி கொண்டிருந்த ஐந்து ஜீவன்களை தவிர அனைவருமே கீசகனை கந்தர்வர்கள் வந்து கொன்றுவிட்டார்கள் என்று நம்பினார்கள் பாண்டவர்களும் எஞ்சியிருந்த ஒரு மாத காலத்தை அங்கேயாவது வாசம் இருந்து முடித்து கொண்டார்கள் கீசகன் வதம் மகாபாரதத்தில் வரும் ஒரு சுவையான கதை